முட்டம் கிராமத்தில் இரட்டை கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று சாராய வியாபாரிகள் குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். பெரம்பூர் காவல் நிலையத்தில் அனைத்து போலீசாரும் கூண்டோடு மாற்றப்பட்ட நிலையில் அடுத்த அதிரடி முடிவு. மயிலாடுதுறை மாவட்டம் பெரம்பூர் காவல் சரக எல்லைக்குட்பட்ட முட்டம் கிராமத்தில் கடந்த மாதம் பதினான்காம் தேதி ஹரிஷ், இன்ஜினியரிங் கல்லூரி மாணவன் ஹரிசக்தி ஆகிய இரண்டு இளைஞர்கள் அப்பகுதியில் சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த விவகாரத்தில் அதே கிராமத்தைச் சேர்ந்த முனுசாமி, அவரது மனைவி மஞ்சுளா, மகன்கள் தங்கதுரை, மூவேந்தன், மருமகன் ராஜ்குமார் ஆகிய ஐந்து பேரையும் தலைமறைவாவதற்கு புகலிடம் கொடுத்த சஞ்சய் ஆகியோரை போலீசார் கைது செய்து ஆறு பேரையும் சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக பெரம்பூர் காவல் ஆய்வாளராக இருந்த நாகவள்ளி, தனிப்பிரிவு காவலர் பிரபாகரன், உதவி ஆய்வாளர்கள் மணிமாறன், சங்கர் ஆகிய நான்கு பேர் ஏற்கனவே பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் பெரம்பூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய எஞ்சிய பத்தொன்பது பேரும் கடந்த எட்டாம் தேதி கூண்டோடு இடமாற்றம் செய்யப்பட்டனர். இதனிடையே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் கடந்த இருபது நாட்களில் மாவட்டம் முழுவதும் அதிரடியாக நடத்தப்பட்ட வாகன சோதனையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலிலிருந்து சாராயம் மற்றும் மது கடத்தி வந்து விற்பனையில் ஈடுபட்ட நூறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பதினைந்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அடுத்த அதிரடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பரிந்துரையின் பேரில் சிறையில் உள்ள சாராய வியாபாரிகளான தங்கதுரை, மூவேந்தன், ராஜ்குமார் ஆகிய மூவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் அடைக்க மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதற்கான ஆணை கடலூர் சிறை கண்காணிப்பாளரிடம் வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.